Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே அதிசயமான ஒரு வீடியோவை தான் நாம் பார்க்க போகிறோம். அதாவது தைப்பூசத்தை முன்னிட்டு எல்லா முருகன் கோவில்கள்லையுமே சிறப்பு வழிபாடு பூஜைகள் நடத்தப்பட்டது. மேலும் தைப்பூச திருநாளை முன்னிட்டு எல்லா முருக பக்தர்களுமே கோவிலுக்கு போய் சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வரக்கூடிய வீடியோக்கள்லாம் நிறைய வெளியாகிருக்கு. அதில் அறுபடை வீடுகளில் சுவாமி தரிசனம் செய்யறதுக்கு பழனிமலை முருகன் கோவிலுக்கு ஒரு குழந்தை வடிவில் இருக்கக்கூடிய பையன் வந்து மலையேறி சென்ற காட்சி வந்து முருகனே வந்து மலையேறி செல்வது போல அமைந்திருக்கு. அப்படி அமைந்த அந்த லைவ் காட்சி தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதை பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்களே வந்து உணர்வீங்க, இது பழனிமலை முருகன் என்று தான். ஸோ முதல்ல அந்த வீடியோ வந்து பாருங்கள், அதற்கு பிறகு மீதி விஷயங்களை வந்து பார்க்கலாம். தை மாதம் என்று சொன்னாலே எல்லாருக்குமே நினைவுக்கு ஞாபகம் வருவது தைப்பூசம்தான். தைப்பூசத்தன்னைக்கு நாம் பண்ணக்கூடிய காரியங்கள் அனைத்துமே நமக்கு வெற்றி கொடுக்கும் என்பது முன்னோர்களுடைய வாக்கு. தைப்பூசங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருகனுக்கு ரொம்ப உகந்த நாளாக குறிப்பிடப்படுது. முருகன் அவதரித்த நாளாகவும், முருகனுக்கு பிறந்த இந்த நாள் அன்னைக்கு அன்னை தேவி அவங்க வேல் கொடுத்ததாகவும் தல புராணங்கள் நிறைய சொல்லப்படுது. அதனால தான் ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரத்தை விட தை மாத பூச நட்சத்திரம் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுது. ஸோ தைப்பூச திருநாளில் பக்தர்கள் தங்களுடைய நேர்த்திக்கடனை செலுத்துவதற்காக காவடி எடுக்கிறது, பால் குடை எடுக்கிறது, அழகு குத்துறது, இந்த மாதிரி நிறைய வேண்டுதல்கள் வந்து செய்வாங்க. அதெல்லாம் கோவில் சைடு பார்த்தா நாம் பார்க்க முடியும். தைப்பூசனாவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தை மாதத்தில் ரொம்ப சிறந்த நாளாக பார்க்கப்படுது. இந்த தைப்பூச திருநாளில் அறுபடை வீடுகளில் பழனி கோவில் எடுக்கும்போது நிறைய கூட்டம் அங்கு அலைமோதும். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பக்தர்கள் வந்து அப்படி சுவாமி தரிசனம் செய்யறதுக்கு வருவாங்க. ஃபஸ்ட்டு குழந்தையாக மாறி வரக்கூடிய பழனி முருகனை வந்து வீடியோவில் வந்து பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் குழந்தை வடிவில் முருகன் வருவது அப்படியே நமக்கு அப்பட்டமாக தெரியுது. இதை பார்க்கும்போது கண்டிப்பாக முருகனை பார்த்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். ஸோ தைப்பூசத்தில் பழனிக்கு போகாமையே பழனிக்கு போன புண்ணியத்தை இந்த ஒரு வீடியோவில் நாம் வந்து பெற்றுட்டோம். ஸோ அன்னையாக இருக்கக்கூடிய பார்வதி தேவி இந்த உலகத்தை காக்கிறதுக்கு பொருட்டு முருகப்பெருமான் கிட்ட அவர் வைத்திருக்கக்கூடிய வேலை வந்து கொடுத்தாரு. சாரி, அந்த வேலை வந்து முருகப்பெருமான் கிட்ட அந்த அன்னை தேவி வந்து கொடுத்தாங்க. இந்த கொடுத்த நாள் வந்து தைப்பூசம் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த நட்சத்திர நாளில் தான். அதனால தான் இந்த தைப்பூச நாள் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு நாளாக போற்றப்படுது. முருகனுக்கு அறுபடை வீடுகள் எத்தனை இருந்தாலும் பழனி படைவீடு ரொம்ப சிறப்பான படைவீடாக குறிப்பிடப்படுது. ஸோ பழனி படைவீடு பற்றி தெரியாதவங்க இன்னைக்கு இந்த வீடியோட பழனியுடைய தல வரலாறை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது இந்த கோயில் உருவான அந்த அற்புதத்தை வந்து இப்போ இந்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன், கண்டிப்பாக தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. முருகனுடைய அறுபடை வீடுகளில் பழனி முருகன் கோவில் மூன்றாவது படை வீடு ஆகும். இந்த கோவில் 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு கோவில் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தலத்துடைய மூலவர் நவபாசன சிலையால் ஆனவர் என்பது சிறப்பு. போகர் என்ற சித்தர் இந்த தலத்தின் மூலவரை பிரதிஷ்டை செய்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. உற்சவர் முத்துக்குமார சுவாமி. இந்த கோவில்தான் தமிழகத்தின் முதல் முதலாக பக்தர்கள் வேண்டுதல் நிமித்தம் அழகு குத்துறது, காவடி எடுக்கிற பழக்கம் ஏற்பட்ட கோவில் என்று இந்த கோவிலுக்கு பெருமை சேர்க்கிறது. மேலும் நாரதர் கொடுத்த கனியை தனக்கு தராததால் கோபித்து கொண்ட முருகன் மயில் மீதேறி இத்தலம் வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. சமாதானம் செய்ய அம்பிகை பின்தொடர்ந்து வந்தால் சிவனும் அவங்களை பின்தொடர்ந்து வந்தனர். முருகன் இத்தலத்தில் நின்றார். அம்பிகை இங்கு மகனை சமாதானம் செய்தார். ஆனாலும் முருகன் விடாப்பிடியாக இங்கே இருக்க விரும்புவதாக சொல்லி தங்கிவிட்டார். பிற்காலத்துல தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவ்விடத்தில் முருகனுக்கு கோவில் எழுப்பப்பட்டதாக தல வரலாறு குறிப்பிடப்படுது. சுவாமி குழந்தை வடிவமாக இங்கு நின்றதால் குழந்தை வேலாயுதர் என்ற பெயரும் இத்திருத்தலத்தில் இருக்கக்கூடிய முருகன் பெற்றாரு. பழத்தின் காரணமாக முருகன் கோபித்து வந்தபோது அவரை கண்ட ஔவையார் பழம் நீ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நீயே ஞான வடிவேல் என்று ஆறுதல் வார்த்தைகளும் சொல்லியிருக்கிறாங்க. இப்பெயரே பிற்காலத்தில் இந்த ஊருக்கு பழனி என மருவி இப்போ பழனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு திருத்தலமாக தமிழகத்தில் அமைஞ்சிருக்கு. மூன்றாம் படைவீடு என்ற படைவீடாக இத்திருத்தலம் போற்றப்படுகிறது. முருகன் முதல்ல கோபித்து வந்து நின்ற தலம் என்பதால் மலை அடிவாரத்தில் உள்ள திரு அவினன்குடி தலமே மூன்றாம் படைவீடாகும். இங்கு முருகன் மயில் மீது அமர்ந்த கோலத்துல காட்சியும் அளிக்கிறாரு, பார்க்கவும் முடியும். முருகன் குழந்தை வடிவமாக இருப்பதால் இவருடன் வள்ளி தேவயானை இங்கு இல்லை. இவர் சிவனின் அம்சம் என்பதால் இவரது கருவறை சுற்றுச்சுவரில் கோஷ்டம் தட்சிணாமூர்த்தி, பிரகாரத்தில் பைரவர், சண்டிகேஸ்வரரும் இருக்கின்றனர். பழனிக்கு செல்பவர்கள் முதல்ல இங்கிருந்து 4 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள பெரிவுடையாரை தரிசித்துவிட்டு பின்பு பெரிய நாயகியையும் அடுத்து மலையடிவாரத்தில் இருக்கக்கூடிய திரு ஆவினன்குடி குழந்தை வேலாயுதரையும் வணங்க வேண்டும். அதன் பின்பே மலைக்கோவிலில் தண்டாயுதபாணியை வணங்க வேண்டும் என்பது இந்த கோவிலுடைய ஐதீகமாக சொல்லப்படுது. மேலும் இங்கு பழனி முருகன் கோவிலில் இவ்வளோ சிறப்புகள் இருக்குதுன்னா அப்போ இங்கு தலைவிருட்சமாக என்ன இருக்கும் அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. இங்கு தலைவிருட்சமாக நெல்லி மரம் இருக்குது, தீர்த்தமாக சண்முக நதி இருக்குது, அகமமாக சிவ அகமம் இருக்குது, புராண பெயராக திரு அவினங்குடி சொல்லப்படுது. ஸோ இவ்வளவு சிறப்பு இருக்கக்கூடிய இந்த தமிழகத்தை சேர்ந்த இந்த மலைக்கோவில் முருகன் கோவிலுக்கு எப்படி செல்வது என்பது கண்டிப்பாக தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க.
பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி கோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்திருக்கு. முருகனுக்குரிய அறுபடை வீடுகளை மூன்றாம் படை வீடு பழனி என்பதனால இக்கோவில் அமைந்திருக்கக்கூடிய மலையுடைய உயரம் வந்து 150 மீட்டர். மொத்தம் 693 படிக்கட்டுகள் ஏறினால் கோவிலை அடைந்து விடலாம். மலையை சுற்றி 2.4 கிலோமீட்டர் கிரிவல பாதையும் இருக்குது. கோவிலை வந்து நாம் ஈஸியாக வந்து போயிட்டு நாம் வணங்கிட்டு வர மாதிரி எல்லா ஏற்பாடுகளுமே இருக்குமா. ஸோ இந்த கோவிலுடைய தல வரலாறு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும், அதையும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த கோவிலுடைய வரலாறு வந்து ஞானப்பழத்திலிருந்து தான் ஆரம்பிக்கிறது. கலகம் பண்ணுவதற்கென்றே பிறந்தவர் ஞானதர். ஞானப்பழத்தை எடுத்துக்கொண்டு கைலாச மலையில் இருக்கக்கூடிய சிவபெருமானையும் பார்வதியும் காண சென்றார். பழத்தை கொடுத்து இந்த பழத்தை உண்டால் அதிக ஞானம் பெறலாம் என்று கூறினார். மேலும் முழு பழத்தையும் ஒருவரே உண்ண வேண்டும் என்று விதி விதித்தார். சிவபெருமானும் தன் மகன்களான முருகனுக்கும் பிள்ளையாருக்கும் பகிர்ந்தளிக்க விரும்பினார். பின்னர் தன் மகன்கள் இருவரையும் அழைத்து உலகத்தை 3 முறை சுற்றி முதலில் வருபவர்களுக்கு ஞானப்பழம் பரிசு என்று சிவபெருமான் கூறினார். இதனை கேட்டு முருகன் தன் வாகனமான மயிலை எடுத்துக்கொண்டு உலகத்தை சுற்ற கிளம்ப பிள்ளையாரோ தந்தையும் தாயுமே உலகம் என்று கூறி சிவபெருமானையும் பார்வதியும் சுற்றி வந்து ஞானப்பழத்தை பெற்றுக்கொண்டார். உலகத்தை வள வந்த ஞானப்பழத்தை கேட்ட முருகன் நடந்தது அறிந்து கோபமுற்று இந்த மலையில் வந்து தங்கிவிட்டார். சிவனும் பார்வதியும் இங்கு வந்து முருகனை சமாதானப்படுத்தினர். ஞானப்பழமான உனக்கு எதற்கு இன்னொரு பழம் என்று கூறி சமாதானம் செய்தனர். முருகனை பழம் நீ என்றதால் தான் இந்த இடம் பழனி என பெயர் பெற்றதாக குறிப்பிடப்படுது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கோவிலுக்கு பின்னாடி சொல்லப்படக்கூடிய புராண கதை. ஸோ இப்படி உருவான இந்த பழனியில் ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயங்கரமாக திருவிழாக்கள் நடக்கும். அதில் ஒரு மெயின் திருவிழாவே வந்து இந்த தைப்பூசம் தான். ஸோ தைப்பூசத்தப்ப பக்தர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எங்கள் கூட்டம் அலை மோதும். ஸோ தைப்பூசத்தில் நிறைய பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுவதற்கு வருவாங்க. அதே போல் இங்கு பிரசாதமாக பஞ்சாமிர்தமானது குறிப்பிடப்படுது. பஞ்சாமிர்தத்தாலும் பாலாலும் அபிஷேகம் செய்தால் மருந்து வெளிவரும் என்பதை இங்கு இருக்கக்கூடியவங்க உணர்ந்து தினமும் சிலைக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டு வந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அது பிரசாதமாக கொடுக்கப்படுது. ஸோ இங்கே நடக்கக்கூடிய அந்த பிரசாதம், பூஜைகள் இதை எல்லாத்தையுமே பார்க்கும்போது நமக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புண்ணியம் வந்து சேரும். அதே போல் பழனிக்கு போகும்போது ஃபஸ்ட்டு திரு அவினங்குடியை தரிசனம் பண்ணிட்டு தான் போகணும். அதுக்கப்புறமேட்டு தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பழனி முருகனை வந்து தரிசனம் பண்ணணும். ஸோ பழனி மலை ஏறுவதற்கு முன்னாடி திரு அவினங்குடியை தரிசனம் பண்ணிடுங்க. ஸோ திரு அவினங்குடியில் இருக்கக்கூடிய பாலமுருகரை பார்த்துட்டு தான் மேலே இருக்கக்கூடிய முருகனை பார்க்கணும் என்பது விதி. ஸோ இந்த வீடியோவில் இன்றைக்கி நாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பழனி முருகனை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை பார்த்தோம். அதை விட பழனி முருகன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குழந்தை வடிவமாக இருக்கக்கூடியதையும் பார்த்தோம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த வீடியோ எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் முருகனுடைய ஆசீர்வாதத்தை இந்த வீடியோ மூலிமா பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணாமல் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.